இலங்கையை உலுக்கிய இளம் பெண்ணின் படுகொலை, இரத்த கறையுடன் சிக்கிய தாய். மாத்தறை கம்புருபிட்டிய போலீஸ் பிரிவில் உள்ள வீடொன்றில் நேற்று அதிகாலை பெண்ணொருவர் கொலை செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் உயிரிழந்த பெண்ணின் தாயாரையும் போலீசார் கைது செய்தனர். அதன்படி இந்த கொலை தொடர்பாக இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது 36 வயது மூத்த சகோதரர் நேற்று கைது செய்யப்பட்டார். குடும்ப தகராறு காரணமாகவே ஏற்பட்ட வாக்குவாதத்தில் இந்த கொலை நடந்திருக்கலாம் என்று போலீசார் சந்தேகிக்கின்றனர். நேற்று அதிகாலை 3:30 அளவில் 33 வயது திருமணமாகாத பாடசாலை ஆசிரியர் ஒருவர் கத்தி மற்றும் இரும்பு கம்பியால் தாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டிருந்தார். இந்த விவகாரம் குறித்து விசாரணை நடத்திய போலீசார் கொலை செய்யப்பட்ட பெண்ணின் தாயார் போலீசாருக்கு எழுதியதாக சந்தேகிக்கப்படும் இரத்த கரை படிந்த கடிதத்தை கண்டுபிடித்தனர். அதில் அவர் தனது மகளை கொலை செய்ததாக குறிப்பிடப்பட்டிருந்தது. அந்த கடிதத்தில் மகள் தனக்கு தொந்தரவாக இருந்ததாகவும் அதிகப்படியான பேராசை காரணமாக 14 ஆண்டுகளாக சொத்துக்காக சண்டையிட்டு வந்ததாகவும் குறிப்பிட்டுள்ளார். கொலை இடம்பெற்ற நாளில் தனது கழுத்தை நெரிக்க மகள் வந்ததால் தான் இந்த கொலையை செய்ததாக அந்த கடிதத்தில் கூறப்பட்டுள்ளது. இருப்பினும் போலீசார் அந்த வீட்டுக்கு சென்றபோது 76 வயதான தாயாரும் அதிகப்படியான மருந்தை உட்கொண்டு நாற்காலியில் மயங்கி கிடந்தார். அவர் தற்கொலைக்கு முயன்றிருக்கலாம் என்று போலீசார் சந்தேகித்தனர். இதன் காரணமாக அவர் கம்புருபிட்டிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். உயிரிழந்த பெண்ணின் சடலம் கம்புருபிட்டிய வைத்தியசாலையின் பிரேத அறையில் வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் கம்புருபிட்டிய போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.